உலகெங்கும் நிறைந்துள்ள சிம்ம ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது இந்த சிம்மம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக சிம்ம ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது புதிய சிம்மராசி நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய தின ராசி பலன்களை காணலாம்.
இன்றைய தினம் 22.06.2021 செவ்வாய்க்கிழமை.
இன்றைய தின சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
12 குடையவன் 4ஆம் இடத்திலே நீச்சமடைந்து கேதுவுடன் இணைந்துள்ளது. 7ஆம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் குரு ராசி அதிபதியையும் பார்த்து கொண்டிருக்கிறது. இது தவிர தொழில் ஸ்தானாதிபதியையும் குரு பார்வை பெறுகிறது. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்கள் பாராட்டும்படியான ஒரு சிறப்பான செயலை அல்லது காரியத்தை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் மிகவும் பிரமாதமான ஓஹோ என்று புகழக்கூடிய நாளாக இன்று உள்ளது. அதிர்ஷ்டக்காற்று வீசும் அமோகமான யோகமான நாளாக இன்று உங்களுக்கு அமையும். உங்களது பூர்வ புண்ணிய பலன்களை பொறுத்து இன்று உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் அடிக்கும். அது ஒவ்வொரு நபருக்கும் வித்தியாசமாகவே இருக்கும். ஆனால் மொத்தமாக பார்க்கும்பொழுது சிம்மராசி தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே இன்று ஒரு யோகமான நாளாக இருக்கும். 4, 12 இடங்கள் இன்று பரிமாற்றம் பெற்றுள்ளன. இன்றைய தினம் உங்களது திருமண தடைகள் அனைத்துமே நீங்கி நீங்கள் திருமண வாய்ப்புகளை நிச்சயதார்த்தம் போன்ற சுபகாரியங்களை முடிவு செய்யும் யோகமான நாளாக இருக்கும். அசையா சொத்துக்கள் வாங்கும் பொழுது, வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கும் பொழுது இன்று லீகல் ஒப்பீனியன் பெற்று நல்ல அனுபவம் உள்ளவர்களின் துணை கொண்டு நீங்கள் அதை செய்து முடிக்க வேண்டும். இன்று சிம்மராசி தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே அவரவர் வயதுக்கு ஏற்ப நல்ல நன்மைகள், மகிழ்ச்சிகள் கிடைக்கும். வியாபாரம் மிகவும் வளர்ச்சிகளை பெறும். ஆரோக்கியம் மிகவும் சீராகும். வருமானங்கள் இன்று பெருகும். நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்கள் வீட்டு பெரியவர்களின் உடல் நலனில் அதிக அக்கறைகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக உள்ளது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இன்று புதிய வேலைவாய்ப்புகள் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக அமைந்துள்ளது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது அலுவலகத்தில் பணிகளில் சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் இன்று காண்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். தேவையில்லாமல் ஒரு சிறிய கடுஞ்சொல் கூட உங்களுக்கு துன்பத்தை உண்டாக்கிவிடும். எனவே நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த இன்று தியானங்கள் மற்றும் இறை வழிபாடுகள் செய்வது சிறப்பான நன்மைகளை தரும்.
இன்றைய தினத்தில் மேலும் சிறந்த நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மேலும் இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5. நன்றி நண்பர்களே. நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு திருப்திகரமானதாக இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது அன்பும் ஆதரவும் என்றுமே எங்களுக்கு முக்கியமான ஒன்றாகும். எனவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக சுட சுட கிடைக்கப்பெறும்.
உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மற்ற ராசிகளுக்கான தினப்பலன் வீடியோக்களின் லிங்கை கொடுத்துள்ளேன். அதனை கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். Thank you friends, have a wonderful day.